எந்த பிரியாணியாக இருந்தாலும் இந்த பொடி ஒரு ஸ்பூன் போதும். Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote. Buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிறப்பான சீரக சம்பா அரிசி சிக்கன் பிரியாணி செய்வது எப்படி. சீரக சம்பா அரிசி 1 கிலோ எடுத்துக்கிறோம். தேவையான பூண்டு, கொடைக்கானல் பூண்டு எடுத்துக்கிறோம். அப்புறம் இஞ்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம். கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷானதை வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம். புதினா தூசி இல்லாமல் அலசி வச்சுக்கிறோம். வெங்காயம் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிறோம். தக்காளி தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிறோம். தேவையான பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்கள் அத்தனையும் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது நம்ம அரிசியை ஒரு நல்லா சீரக சம்பா அரிசியை கழுவி ஊற வைக்கிறோம். அப்புறம் சிக்கனில் உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், மல்லி இலை, தயிர் அத்தனையும் போட்டு நல்லா பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிறோம். அப்போ தான் காரசாரமாக இருக்கும், இல்லைன்னா சக்கை மாதிரி இருக்கும் பிரியாணி. ஒரு குக்கரில் ஆயிலை ஊற்றுறோம். பட்டை, மசாலா, லவங்கம், ஏலக்காய், வெங்காயம் போட்டு நல்லா தாளிக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதும் புதினா போடுறோம். பிரியாணிக்கு ஹைலைட்டு பொன்னிறமாக வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். அடுத்தது தக்காளியை போடுறோம். தக்காளியில் இருக்கிற தண்ணி இப்போ எண்ணெயிலையும் தண்ணியும் கலந்து தேவையான அளவுக்கு வெங்காயத்துக்கும் புதினா, பச்சை மிளகா அத்தனைக்கும் சேர்ந்து இந்த தக்காளி இருக்கிற தண்ணி நல்லா கலந்து நல்லாவே வதங்கிடும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி நல்லா போடுறோம். அதையும் நல்லா வதக்கிறோம். அதுவும் நல்லா வதங்குது. இப்போ நல்ல ஒரு வாசம் வருது, பிரியாணி வாசம் இப்போவே அப்படியே அரோமா வீடு ஃபுல்லாக நிரம்புது. நல்லா வதங்குது. எண்ணெய் தனியாக தனித்தனியாக வருது. தேவையான உப்பு போடுறோம். உப்பு போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள், கொஞ்சம் சீரகத்தூள் அத்தனையும் போட்டு நம்ம நல்லாவே வதக்கிறோம். வதக்கும்போது தேவையான தயிர் ஊற்றிக்கிறோம். தயிர் வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி மட்டும்தான் போடுறோம். அதனால் வந்து புளிப்புக்கும் சரியாக வரும், சாஃப்டாகவும் இருக்கும் சிக்கனு. அடுத்தது நம்ம ஊற வச்ச சிக்கனை போட்டு நல்லா வதக்கிறோம் ஆயிலில். இப்போ சிக்கனில் இருக்கிற காரம், நம்ம போட்ட மசாலா எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் கிடச்சிருக்கு. நம்ம கலர் பவுடரே போட வேண்டியதில்லை, நம்ம போடவும் மாட்டோம். இந்த கலரே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், ஆயில் தனியாக வந்துடுச்சு. எல்லாமே நல்ல ஒரு கண்டென்ட்ஸு கிடச்சிடுச்சு. பிரியாணிக்கு தேவையானது அரோமா கிடச்ச உடனே நம்ம 1 லிட்டர் 1.25 லிட்டர் தண்ணி ஊற்றுறோம். அரிசி அதிகமாக ஊறிடுச்சுன்னா உடைய ஆரம்பிச்சிடும். அப்போது நம்ம அதிகமாக ஊறிட்டுனா தண்ணியை கம்மி பண்ணிக்கிறோம். 1.25ன்றத 1.10 தண்ணி கம்மி கம்மி ஒரு 1/4 லிட்ரு கம்மி பண்ணி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ லெமன் புழியிறோம். லெமன் ஏன் புழியிறோன்னா சிக்கன் பீஸு அப்படியே நல்லா பீஸ் பீஸாக வரும் நல்லா. ஆமாம், நல்லா. அதனால தான் நம்ம வந்து லெமன் போடுறோம். அதுக்கப்புறம் நல்லா கலக்கி இப்போது அரிசியை போட போகிறோம். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியை போடுறோம். அரிசி போடும்போது நம்ம அந்த தண்ணியில் மூழ்கி இருக்கணும் அரிசி. தண்ணி முழுகலைன்னா கொஞ்சம் சுடு தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றணும். இல்லை கரெக்டாக முழுகிடுச்சுன்னா பரவாயில்ல. கீழே சிக்கன் பீஸ் இருக்கணும், மேலே அரிசி இருக்கணும். அப்போ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணும்போது பீஸு கீழே இருக்குது, அரிசி மேலே இருக்குது. அழகான பிரியாணி, சுவையான பிரியாணி, சூப்பரான பிரியாணி, சீரக சம்பா பிரியாணி ரெடி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.